Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். Jeeva Appam ஊழியங்கள் வழங்கும் வேதாகமம் ஜீவ அப்பம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கின்றது. அதை வாசிக்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனமும் ஜீவனுள்ளதாய், நம்மோடு பேசுகின்றதாய், செயல்படுகின்றதாய், நமக்கு ஆறுதல் தருகின்றதாய் இருக்கின்றது. ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பலர் இன்னும் முழுமையாக வேதாகமத்தை வாசிக்கவில்லையே என்று ஏங்கி தவிக்கலாம். அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. Jeeva Appam ஊழியங்கள் மூலமாக தினம்தோறும் 3 அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டு 10 நாட்களுக்கு ஒரு முறை அது புதுப்பித்து தரப்படும். இந்த வேத வாசிப்பு திட்டத்தை நீங்கள் இன்றிலிருந்தே செயல்படுத்த தொடங்குங்கள். ஒவ்வொரு நாளும் 3 அதிகாரங்களை வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு செயல்படுவார். ஏனென்றால் வேத வசனங்கள் யாவும் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிறது. பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு தேவ மனிதர்களால் ஆண்டவருடைய துணையோடு எழுதின அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்றளவும் நம் வாழ்க்கையிலே பிரயோஜனமாகவும் உறுதுணையாகவும் நம் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வேத வாசிப்பு திட்டத்திலே சேர்ந்து நீங்களும் பயன்பெறும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் 3 அதிகாரங்களை வாசித்து ஓர் ஆண்டிற்குள்ளாக முழுமையாய் இந்த வேதாகமத்தை வாசிக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. வாலிபர்களாக இருக்கட்டும், வயோதிபர்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு 10 நிமிடங்கள் கர்த்தருக்கென்று ஒதுக்கி இதை வாசித்து ஜெபித்து நீங்கள் ஆன்மீகத்திலே இன்னும் வளரும்படியாக இந்த புதிய மாதத்திலே இந்த திட்டத்திலே சேர்ந்து நீங்கள் பயன்பெறும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். சத்திய வேதம் பக்தரின் கீதம் நித்தமும் போற்றும் வாழ்க்கையை காட்டும் சுத்தரு மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் ஜீவ அப்பம் ஊழியங்கள் மூலமாய் இந்த வேதாகமம் ஜீவ அப்பத்தை உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. வேதத்தை வாசிக்கும் வாஞ்சையை உள்ளத்திலே தந்து இன்றிலிருந்து சரியாக ஒரு வருடத்திற்குள்ளாய் முழு வேதாகமத்தையும் வாசிக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை தருவீராக.
இந்த திட்டத்தின் மூலமாய் நீர் உமது அடியார்களோடு பேசும் கர்த்தாவே. உம்முடைய வார்த்தைகள் ஜீவன் உள்ளவைகள். அதன் நிமித்தமாய் நாங்களும் உயிர் பெற்று உமக்கென்று சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.